அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை தோண்டுவோரைத் தாங்கும் நிலத்தை போன்று இகழ்வாரை பொறுத்துக் கொள்வதே சிறப்பு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பிறர் செய்யும் தீமையை பொருத்தல் நல்லது பொருத்தலை விட மறத்தல் நல்லது மையுளின்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்பொரைமையிலும் வறுமை விருந்தினரை போற்றாமை வல்லமையில் வல்லமை தீமை பொறுக்கும் தன்மை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் ஒழுகப்படும் போற்றியொழுப்படும் குணம் நீங்காது இருக்க வேண்டுமெனில் பொறுமை குணம் போற்றி காக்கப்பட வேண்டும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பொருத்தாரை பொன்போர் பொதிந்து தவறு செய்தவரை போற்றாது உலகம் போற்றி புகழும் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் தண்டித்தவர்க்கு ஒரு நாளே இன்பம் கிடைக்கும் பொறுத்தவர்க்கு உலகுள்ளவரை புகழ்நிலைக்கும் திறனல்ல தற்பிறர் செய்யினும் தர செய்யாமை நன்று ஆகாததை பிறர் செய்தாரென மனம் நொந்து அறமற்றதை தானும் செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியான் வென்று விடல் ஆணவத்தால் தீமைகள் அதிகம் செய்தாரையும் பொறுமை குணத்தால் வென்றுவிட வேண்டும் துறந்தாரின் தூய்மையுடையர் நோற்கிருப்பவர் தீயவரின் தீய சொல்லை பொறுத்துக் கொள்பவர் துறவிகளை விட தூயவர் ஆவார் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரிற்பின் பிறரின் துன்பச் சொல்லை பொறுத்துக் கொள்பவர் உண்ணாமல் நோன்பு இருப்பவரை விட உயர்ந்தவர்